ஏன்பா மணி 9:30 ஆச்சு. 9 மணிக்கு டிக்கெட்டில் போட்டு இருக்கு, எப்போ தான் எடுப்பீங்க? 7 மணிக்கு மேலே சிட்டிக்குள்ளே பஸ்ஸை விடமாட்டான் தெரியுமில்ல? 5 நிமிஷம் சார், ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்கார். பயணி பேருந்து நிலையத்தில் வெளிப்புறமாக நின்று கொண்டிருந்த தனியார் பேருந்தில் அமர்ந்திருந்தேன். 2 ரோஸ்ட், ஒரு முட்டை பரோட்டா, 2 கலக்கி, தள்ளுவண்டி ஹோட்டல், பேருந்து ஆட்டோ ஹாரன் சத்தங்களின் பின்னணியில் பௌர்ணமி ஒளியில் வையாபுரி குளத்தின் நீர் அசைவற்றிருந்தது. பேருந்தின் முன் வந்து நின்ற பைக்கில் இருந்து இறங்கிய ஒருவர் பின்னால் உட்கார்ந்திருந்தவரிடம் வண்டியை கொடுத்துவிட்டு அவசரமாக பேருந்தில் ஏறியதும் படியில் நின்றிருந்தவர் போலாம்பா என்றார். கீழே நின்றிருந்தவர்கள் ஜன்னல் வழியே கையசைக்க உருமி கொண்டிருந்த பேருந்து நகர்ந்தது. இருக்கையை தளர்த்தி சாய்ந்து அலைபேசியை உயிர்ப்பித்த போது லோ பேட்டரி 9% என்றது. உடனே வீட்டிற்கு ஃபோன் செய்து கிளம்பியாச்சு, சார்ஜ் இல்லை, காலையில் பேசுகிறேன் என்று சொல்லி அலைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்தேன். உறக்கம் வரும் வரை கேட்பதற்காக இளையராஜா பாடல்களை காலையில் தான் டவுன்லோட் செய்தேன். சார்ஜ் போட்டேனே, ஒரு வேளை சுவிட்ச் போடவில்லையா? நாளை சென்னையில் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி ஏதேதோ யோசித்தபடி இருந்தவன் எப்போது உறங்கினேன் என்று தெரியவில்லை. சட்டை பையில் வைத்திருந்த அலைபேசி அதிர்ந்து கொண்டிருந்தது. பேருந்தில் இருக்கிறேன் என்று உணர சிறிது நேரமானது. சுடீரென்றது. கன்னத்தில் அறைந்தது போல் உறக்கம் விலகியது. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்தேனே, எப்படி அழைப்பு வரும்? ஒருவேளை தவறுதலாக ஆன் செய்து விட்டேனா? பதட்டத்துடன் அலைபேசியை எடுத்தேன். நீலவர்ணத்தில் ராதா கார்னிங் என்று மின்னிக் கொண்டிருந்தது. சில வினாடிகளுக்கு உயிர் உறைந்து இலகியது. ராதா இறந்து இன்றோடு 10 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த நள்ளிரவில் ராதா எண்ணிலிருந்து யார் அழைக்கிறார்கள்? அலைபேசி உயிர்ந்தது. அப்படியானால் அலைபேசி அணைக்கப்பட்டு தான் இருக்கிறது. பிறகு எப்படி அழைப்பு வந்தது? ஏதாவது பிரம்மையா? பேருந்தில் கிட்டத்தட்ட எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க ஒருவர் மட்டும் அலைபேசியை பார்த்தபடி இருந்தார். முழுவதும் மூடப்படாத ஜன்னலின் வழியே பீறிட்டு கொண்டிருந்தது குளிர்காற்று. ராதா என்கின்ற ராதாகிருஷ்ணன் என் பள்ளி தோழன். பயணி குருமம்பட்டியில் எங்கள் வீடு இருந்தாலும் அடிவாரத்தில் ராதாவின் டீ கடையில் தான் பெரும்பாலும் இருப்பேன். ராதா பழனி ஆண்டவர் கல்லூரியில் பண்பாடு படிக்க நான் பொருளாதாரம் படித்தேன். ஒரு படம் தவறவிடாமல் பார்ப்பது, டைமண்ட் டீ ஸ்டாலில் பிரியா பட பாடல்களை சலிப்பாமல் ரெக்கார்ட் பிளேயரில் கேட்பது, பாண்டி வீட்டின் முன் சந்திரன் கடை முன் உட்கார்ந்து பாலிடெக்னிக் போகும் பெண்களை பார்ப்பது, தீப்பொறி ஆறுமுகம் முதலானவர்களின் அரசியல் கூட்டங்களை நள்ளிரவு வரை பாலசமுத்திரம், ஆயக்குடி, கலையம்பத்தூர், கீரனூர் என்று அலைந்து கேட்பது, அடிக்கடி சிகரெட், எப்பவாவது மது குடிப்பது, நண்பர்கள் வீட்டில் எல்லோரும் ஊருக்கு போய்விடாமல் டெக் கேசட் வாடகைக்கு எடுத்து கூட்டமாக சாமி படம் பார்ப்பது என எல்லாம் நல்லபடியாக தான் போய்க் கொண்டிருந்தது. ஜானகி வரும் வரை. ஜானகி பக்கத்து வீட்டில் புதிதாக குடிவந்த வாத்தியாரின் இரண்டாவது பெண். பாலிடெக்னிக்கில் சேர்ந்திருந்தாள். சேர்ந்த சிற்பி ஒருவன் ரசித்து ரசித்து செதுக்கிய அம்மன் சிலை போல இருக்கும் ஜானகியை பார்க்கும் யாரும் தடுமாற்றம் தான் செய்வார்கள். நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? அவளிடம் என் காதலை எப்படி சொல்வதென்று தெரியாமல் தயங்கிக் கொண்டிருந்தேன். லேசாக மழை தூறி கொண்டிருந்த ஒரு மாலையில் ராதா, மாப்ள உனக்கு ட்ரீட், எங்கே போகலாம் என்றாள். எதுக்குடா இந்த மூஞ்சியையும் ஒருத்தி லவ் பண்ணுறடா, இதை படிச்சு பாரு சட்டை பையிலிருந்து எடுத்து நீட்டினான். பிரியமுள்ள கிருஷ்ணனுக்கு என்று ஆரம்பித்த கடிதம் உங்கள் ஜானகி என்று முடிந்திருந்தது. ஏமாற்றத்தை பொறாமையை மறைத்து கொண்டு எப்படிடா எனக்கே தெரியாமல் என்றேன். அடிக்கடி பார்த்து சிரிப்பா. காலையில் திரு ஆவினக்குடி கோயிலில் பார்த்தேன். பிரகாரத்தில் இதை கொடுத்தப்ப என்னாலே நம்ப முடியலடா. அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கு. ராதாவின் மீது மிக கடுமையான வெறுப்பு பரவியது. சந்தோஷம்டா, நான் அவசரமாக ஆயக்குடி போகிறேன், இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் என்றபடி நகர்ந்தேன். இந்த காலம் மாதிரி எல்லாம் அப்போது ஆணும் பெண்ணும் பொது இடங்களில் நின்று பேசிவிட முடியாது. அதுவும் பழனி போன்ற ஒரு சிறிய ஊரில் சுலபமாக கண்டுபிடித்து விடுவார்கள். என்றாலும் வரமாநதி அணை, கண்ணாடி பெருமாள் கோயில், வள்ளுவர் சினி வள்ளுவர் தியேட்டர் என அவர்களின் காதல் வளர்ந்து கொண்டே தான் இருந்தது. உன் ஃப்ரெண்டை ஜானகியோடு நேற்று பெரிய ஆவுடையார் கோயிலில் பார்த்தேன் என்று பாண்டி சொன்னபோது என்னுள் சீறின மிருகத்தின் வெறியை துல்லியமாக என்னால் உணர முடிந்தது. இப்போதெல்லாம் எந்த பெண்ணை பார்த்தாலும் ஒரு வெறுப்பு கசிவதை என்னால் தடுக்க முடியவில்லை. பெரிய நாயகி அம்மன் கோவில் பக்கத்தில் ஒரு பெண் கொஞ்சம் வித்தியாசமாக நடந்து போய் கொண்டிருந்தது. நான் சைக்கிள் ஓட்டி கொண்டிருக்க ராதா பின்னால் உட்கார்ந்திருந்தான். அடிக்கடி பின்பக்கம் கையால் இழுத்து விட்டு கொண்டே நடந்து கொண்டிருந்த பெண்ணை பார்க்கையில் ஜானகியின் நினைவு வந்தது. அவள் அருகில் சென்று ஏன் துணிச்சா என்று கேட்டேன். அதிர்ந்து போன அந்த பெண் உலகத்தின் அத்தனை வெறுப்பையும் முகத்தில் தேக்கி உங்கள் அம்மா கிட்ட போய் கேள்றான் நாயே என்று துப்பினாள். ஏண்டா இப்படி பண்ணுற என்ற ராதா அந்த பெண்ணிடம் சாரிங்க என்றான். வேறு எதுவும் வேணுமா சார் என்றவனிடம் 2 ஆம்லெட் என்று சொல்லிவிட்டு பொன்னிற திரவத்தை டம்ளரில் ஊற்றிய போது கேட்டான். என்னடா ஆச்சு? ஒரே மூச்சில் குடித்து வந்தவன் கண்கள் கலங்கியிருந்தன. மாப்பிள்ள எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? சொல்கிறா. என்னன்னு தெரியல, லெட்டர்ஸ் கிஃப்ட் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டா. இனி என் முகத்திலேயே முழிக்காதீங்க, மீறி தொந்தரவு பண்ணிங்கன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேங்கிற பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குடா. அவள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. நீ அவகிட்ட பேசி பார்க்குறியா? ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு கேளுடா, என்னால் தாங்க முடியலடான்னு பேசினான். அண்ணா, ஒரு பொண்ணுக்கிட்ட எவ்வளவு கேவலமாக பேசினார்னு நீங்கள் தான் சொன்னீங்க. நினச்சி பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒருத்தர் கூட எப்படி வாழ முடியும்? இனிமேல் அந்த கேடுகட்ட ஜென்மத்தோட முகத்தில் கூட முழிக்க மாட்டேன்னு ஜானகி சொன்னதை சொல்லாமல் பேசி பார்த்தேன்டா, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாரா? எனக்கு என்னவோ வீட்டில் வசதியான மாப்பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணி இருப்பாங்களோன்னு தோணுது என்றேன். என் வாக்கு பலித்தது. ஜானகி திருமணமாகி பெங்களூருக்கு சென்றதும் ராதாவுக்கு சொந்தத்திலேயே ஒரு பெண்ணுடன் திருமணம் பின் நாட்களில் நடந்தது. இத்தனை நாட்கள் தலைவலி காய்ச்சல் என்று கூட படுத்திராத ராரா ஒரு மாதத்திற்கு முன் அதிகாலை உறக்கத்திலே இறந்து விடுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.
ஏதோ மோட்டலில் வண்டி நின்றது. நிறைய பேர் உறக்கத்தில் இருக்க என்னோடு சேர்த்து 4-5 பேர் இறங்கினார்கள். சூடாக ஒரு டீ குடித்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்ததும் கொஞ்சம் படபடப்பு அடங்கின மாதிரி இருந்தது. பேருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மீண்டும் அலைபேசி அதிர்ந்து நடுங்கும் விரல்களால் தடவி ஹலோ என்றேன். மாப்பிள்ள, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? மறுமுனையில் ராதாவின் குரல் தெளிவாய் கேட்டது. உயிரினம் ஆழம் வரை அதிர வைத்து அந்த குரல். ராதா இறந்தது, ராதாவின் முகத்தோடு முகம் வைத்து கதறி கொண்டிருந்த ஜமுனாவை போராடி பிரித்தது, மின்மயானத்தில் எரித்தது, சண்முக நதிக்கரையில் காரியங்கள் செய்தது எல்லாம் கனவா? இல்லை, இந்த நிமிஷம் இன்னமும் முடியாத கனவொன்றில் விழித்திருக்கிறேனா? இறங்கி ஏறியவர்களில் ஒருவர் அலைபேசியில் இருந்தார்கள். பேருந்து சீரான வேகத்தில் போய்க் கொண்டிருந்தது. மாப்பிள்ள, என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது. அடுத்த வாரம் யமுனாவோட பர்த்டே. அதுக்காக 5 பவுன் செயின் சாரங்கபாணி கடையில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சர்ப்ரைஸாக இருக்கணும்னு அவகிட்ட சொல்லலை. அந்த ரெசிப்ட் ஆஃபீஸில் என் ட்ராயரில் டைரிக்குள்ளே இருக்குது. அதை எடுத்து அவள்கிட்ட கொடுத்துட்றியா? அவன் பேச பேச எதிர்பாராத ஒரு கன்னத்தில் திகிலின் உச்சத்திலிருந்த என்னை மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி ஒன்று அரைந்து தள்ளி மிதந்து சிதைத்தது. உதடுகளை கோணியபடி அடக்க முடியாத அழுகையோடு ராதா ராதா என்று பேச முடியாமல் திணறினேன். சாரிடா, நான் தான் ஜானகி கிட்ட போய் உன்னை பற்றி தப்பாக சொல்லி. தெரியும்டா, இங்கே வந்ததும் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே எந்த ரகசியமும் கிடையாது. பரவாயில்லடா, நாமெல்லாம் சாதாரண மனுஷங்க தான். ஆனால் நீண்டதொரு பெருமூச்சு மறுமுனையில் வகிர்ந்து பரவியது. நீ சொன்னதற்காக இவ்வளோ நாள் பழகிட்டு என்னை நீயே சொன்னையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம அறுத்தெறிஞ்சிட்டு போனாலே, அதை நினச்சி தான் மனசு ஆறங்க மாட்டேங்குது. என்னுள் இத்தனை ஆண்டுகளாக அடக்கி வைத்திருந்த வேதனை கட்டுப்படுத்த முடியாமல் கண்களில் வகுந்து கொண்டிருந்தது. அப்புறம் அந்த டைரியில் ஜானகியோட லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் ஜமுனா பார்த்திடக்கூடாது. அதையெல்லாம் எரிச்சிடு. ஜமுனா ரொம்ப பொசசிவ், அவளால் தாங்க முடியாது. நான் இல்லைங்கிறதே அவள் ரொம்ப உடைஞ்சி போயிருக்கா. முடிச்சிட்டேன். தயவுசெய்து ஒரே ஒரு நிமிஷம் அனுமதிங்க. சந்தோஷம், நன்றி. மறுமுனையில் யாரிடமோ பேசி கொண்டிருந்தான். மனித வாழ்வின் உன்னதமான நம்ப முடியாத ஒரு நிகழ்வில் பங்கேற்பாளராக இருக்கின்றேன் என்ற உணர்வில் சூழலில் மூழ்கி கொண்டிருந்தேன். மாப்பிள்ள, இனிமே நான் பேச முடியாது. நான் சொன்னதை மறந்துடாத. சாரி ராதா, நான் ஏதோ ஒரு வெறியில் செஞ்சிட்டேன். விட்றா, உன் இடத்துல நான் இருந்தாலும் இதை தாண்டா செஞ்சிருப்பேன். வரட்டுமா என்றவன் சிரித்தபடி சொன்னான். மாப்பிள்ள, ஜானகி ரொம்ப அழகு இல்லடா அப்படின்னு கேட்டான். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? உங்களுக்கும் இந்த மாதிரி எதனா நடந்திருக்கா? நடந்திருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.